நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
இலவசமாக பொதுமக்களுக்கு நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் சித்த வைத்தியர். 20 ஆண்டுகளாக தொடரும் இலவச சித்த மருத்துவ சேவை. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் திட்டச்சேரி கிராமத்தில் வசித்து வரும் சித்த மருத்துவர் அஜ்மல் கான் இலவச மருத்துவ சேவையை செய்து வருகிறார். கடந்த 20 ஆண்டு காலமாக இப்பணியை செய்து வரும் இவர் வருமுன் காப்போம் என்ற விழிப்புணர்வு சேவை மையத்தை நடத்தி வருகிறார். அவ்வப்போது சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் டெங்கு, மலேரியா மற்றும் மர்ம காய்ச்சலுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் லிட்டர் வரை நிலவேம்பு கசாயம் சொந்த பணத்தில் தயார் செய்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் இலவசமாக வழங்கி வருகிறார். மேலும் பொதுமக்களுக்கு இலவசமாக சித்த மருத்துவ சேவையை செய்து வருகிறார். திருமருகல், திட்டச்சேரி, நாகூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் கூடும் இடங்கள், பள்ளிக்கூடங்கள், காவல் நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், நிலவேம்பு கசாயம் உள்ளிட்டவைகளை வழங்கி வருகிறார். மேலும் மழைக்கால நோய்கள் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் சித்த மருத்துவருக்கு அனைத்து தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இந்த பணி தனக்கு மன திருப்தியை அளிப்பதாக சித்த மருத்துவம் நிகழ்ச்சியுடன் கூறுகிறார்.
நிலவேம்பு குடிநீர், அனைவர்களுக்கும் கபசுர குடிநீர், துண்டு பிரசுரங்கள், இதை எல்லாவற்றையும் பலகை வைத்து ஒரு விழிப்புணர்வு குறித்து இந்த நிலவேம்பு கஷாயம் தொடர்ந்து என்னுடைய சேவையாக இருக்கிறது. இது என்னுடைய பங்களிப்பு. அரசுகள் செயல்படுவதோடு என்னுடைய பங்களிப்பும் இணைத்து நான் செயல்பட்டு வருகிறேன். தொடர்ச்சியாக எல்லா பள்ளியிலும் நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர் எல்லா நிலைகளும் கொடுத்து வருகிறேன். அதே போல திட்டச்சேரி வட்டாரம் காவல் நிலையம், நாகூர் காவல் நிலையம், கீழ்வள்ளூர், இப்படி சுமார் ஒரு 50க்கும் மேற்பட்ட ஊர்களிலும் 60க்கும் மேற்பட்ட கிராமங்களிலும் என்னுடைய சேவை தொடர்ந்த சேவையாக இருக்கிறது. இன்று வரை அது தொடர்ந்தாக நான் செயல்பட்டு வருகிறேன்.